om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இரவு பொழுதை நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இப்போது இந்த முருகப்பெருமான் எதற்காக உன் கண்களில் பட்டேன் தெரியுமா? நீ மௌனமாக இருக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஏன்னா இத்தனை நாள் எத்தனையோ பிரச்சனைகள் உன்னை தேடி வந்த போதும், வம்பு வழக்கு சண்டை சச்சரவுன்னு இருந்த போதும் எல்லாத்துக்குமே நீ பதில் பேசி எதையுமே சமாளிக்க முடியாம திணறியதும் தவிச்சதும் தான் மிச்சம். இப்போது உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாவற்றையும் உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்க போறேன். அது மட்டுமல்ல, உன் பக்கம் இருந்த நியாயங்களையும் நீ பேச வேண்டிய பதில்களையுமே கூட உனக்கு சார்பாக நான் வந்து பேச போறேன். நீ பொறுமையா முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இரு. நாளை நிச்சயமாக உனக்கான ஒரு விஷயம் நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் சிறப்பாக உன்னிடமே வந்து சேரப்போது. இன்று இரவுக்குள்ளாகவே மிகப்பெரிய திருப்பத்தையும் மாற்றத்தையும் உன் வாழ்க்கையில நான் உண்டு பண்ண போறேன். நடக்கிறதெல்லாம் நிஜமா கனவான்னு நீயே திகச்சு போகும்படி எல்லா சிக்கல்களையும் உன் வாழ்விலிருந்து விலக்க போறேன். நானும் என்னுடைய வேலும் எப்போதுமே உனக்கு துணையாக இருப்போம். நிச்சயமா நீ ஜெயிப்பாய் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நடத்தியது நான் தான். இப்போது நடத்த போறதும் நான் தான். இனிமே நடப்பது எல்லாமே உனக்கு நன்மை தருவதாக மட்டுமே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் மீதுதான் என்னுடைய கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அதனால நீ பயப்பட அவசியமே இல்லை என் செல்வமே. தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நினச்சி மன கஷ்டப்பட்டு மனசுக்குள்ளேயே நீ புழுங்கிக்கிட்டு கண்ணீர் விட்டு கவலைப்பட்ட வருஷமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த புது வருஷத்துல நீ புது ஆளா மாற போற. உனக்கு நடக்க போற எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும்படி நான் திருப்பங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்ண போறேன். உனக்காக நல்லது நடக்கிறதுக்கு நல்ல வழி சொல்றதுக்கு யாருமே இல்லைனாலும் உன் மேல பழி போடுறதுக்கும் உன்னை குறை சொல்றதுக்கும் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க தானே. பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போறதில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை உன் கைகளில் எடுத்துக்கிட்டு நீ நினைச்சது போல வாழ ஆரம்பி. வாழ்க்கையில் வரும் காயங்கள் எல்லாமே மற்றவர்களை பற்றிய குணங்களை அறிந்து கொள்வதற்காக தான். உனக்கு ஒரு பிரச்சனை வரும்னு தெரியும் போது மற்றவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, உனக்கு ஆறுதலாக இருக்காங்களா அல்லது கடந்து போகிறாங்களான்றதையும் பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சுக்கோ. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் எதை யோசிச்சும் கவலைப்பட்டு நீ மூளையில் முடங்கிவிடக்கூடாது. ஏன்னா என் கரம் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கும். நீ மனசுல எந்த குழப்பமும் அடைய வேண்டாம். நீ எந்த முடிவை எடுத்தாலும் அது சரியாக நேர்மையாக உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினச்சிதானே நீ ஒரு சில முடிவுகளை எடுக்க நினைச்சல.
அது நிச்சயம் உனக்கு நன்மையாகவே முடியும். நீ எடுத்த முடிவை பற்றி கவலைப்படாத. நீ ஆசைப்பட்டதை உனக்கு நல்லபடியாக முடிச்சு தர நான் இருக்கேன். சில பயணங்களும் சில மாற்றங்களும் சில திருப்பங்களும் இப்போது உன் வாழ்க்கையில உண்டாக போகுது. எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக தான் நான் செய்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இரு. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும்போது அது எல்லா ஆபத்துகளிலிருந்தும் உன்னை பாதுகாக்கும். அதே போல மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் நீ அதை கவனத்தில் எடுத்துக்காத. உன் வாழ்க்கைக்கு உன் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதையே செய்ய ஆரம்பி. யாமிருக்க பயமேனேன் செல்வமே, நான் நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்துகிறேன். இங்கே யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தாலே போதும். எப்போதும் நல்லதையே நன. எல்லாருக்கும் உன்னால் முடிஞ்ச உதவிகளை செய். மனித நேயத்தோடும் மனிதாபிமானத்தோடும் எல்லார்கிட்டையும் நடந்துக்கிட்டாலே உன் நல்ல குணத்துக்கும் மனசுக்கும் ஏத்தாற் போல உனக்கான நல்லதை நான் செய்வேன். பொல்லாத காலமெல்லாம் இப்போ உனக்கு போயிடுச்சு. இந்த புதுசாக பிறந்திருக்கிற வருஷத்துல நீ நினச்ச நல்லதையே சிறப்பாக உனக்கு நடத்தி முடிப்பேன். நல்ல விஷயங்களை செஞ்சு நன்மைகளை சேர்த்து சேர்த்து வச்சுக்கோ. பாவமெல்லாம் மறைந்து புண்ணியங்கள் உனக்கு அதிகமாகும். பல வழிகளையும் வேதனையையும் அடைஞ்ச உனக்கு இப்போ நல்வழிகளை காட்ட போறேன். இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லிட்டு சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த இரவு பொழுதை மட்டும் நீ நிம்மதியாக கடந்து வந்துட்டினா நாளைய விடியல் காலம் உனக்கான விடிவு காலமாக இருக்கும். என்ன நடந்தாலும் எப்போதுமே எதையும் மனசுல ரொம்ப தூக்கி வச்சு கவலைப்படாம சமநிலையோட நீ இருந்தா மட்டும்தான் உனக்கு நல்லது. உன் புத்திசாலித்தனத்தை உன் திறமையின் மூலமாக ஆற்றலின் மூலமாக நீ வெளிக்கொண்டு வர முயற்சி செய். உன் புத்திசாலித்தனத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாலே நிச்சயமாக நீ முன்னுக்கு வந்துடுவ. எல்லாருக்கும் உன்னுடைய அருமையும் பெருமையும் தெரிந்துவிடும் அல்லவா? உன்னை விட்டு விலகி போறது எதுவாக இருந்தாலும் சந்தோஷமா வழி அனுப்பி வை. அதைவிட ஒரு சிறந்த பரிசை உனக்காக நான் நிச்சயமாக கொண்டு வந்தே தருவேன். உனக்காகவே உனக்கு தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும் நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் கொடுப்பதற்குமாகவே இப்போதே நான் உன் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். நிச்சயமாக நாளைய நாளில் உன் முகத்தில் புன்னகை வரும்படியும் உன் அழகான முகத்தில் நீ அழகாய் சிரிக்கும்படியும் சந்தோஷமாய் என்னை பார்த்து நன்றி சொல்ல என் ஆலயத்திற்கு வரும்படியும் நிச்சயமாய் நான் நல்லதையே உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ இதற்கு முன்பாகவும் நிறைய தவறு செஞ்சிருக்க. மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு விஷயம் தப்பாவே செஞ்சுக்கிட்டு அப்புறமா வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உனக்கு எழுதுறதுக்கு பென்சிலை கொடுத்தாங்க. ஆனால் வளர ஆரம்பித்த பிறகு எதுக்காக பேனாவை எழுத கொடுத்தாங்க தெரியுமா?
நீ பெரிய பிள்ளையா ஆகிக்கிட்டே வர்ற. இனி வரக்கூடிய காலங்களில் நீ செய்யக்கூடிய தவறுகளை திருத்துவதும் அழிப்பதும் கஷ்டம். பேனால எழுதுனா அவ்வளோ சுலபமாக அழிக்க முடியாதுங்கிறது போலதான் உன் வாழ்க்கையிலையும் இனி தவறுகளை செய்யாம திருந்தி கவனமாக இருந்துக்கோன்னு உனக்கு புரிய வைக்கணும்னு பேனாவை கொடுத்தாங்க. இன்னுமே கூட சிறு பிள்ளை போல மறுபடியும் மறுபடியும் சோம்பல்தனம் படுவதும் சோம்பேறித்தனம் படுவதும் பொழுதுபோக்கில் கவனம் செலுத்துவதும் அலட்சியமாக இருப்பதும் வேண்டாம் என் செல்வமே. வளர்ந்து பெருசா ஆளா ஆயிக்கிட்டே இருக்கிறனே, உன் வாழ்க்கையில கவனமாகவும் தெளிவாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்துக்கோ. ஒருத்தருக்கு நீ உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும், உன்னால பலன் இருக்கிற வரைக்கும் உன்னை நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன்னு பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ உன்னால் எந்தவித பயனும் இல்லைன்னு தெரியும் போது அப்போதே உன்னை கெட்டவன்னு இந்த மனிதர்கள் சொல்லிடுவாங்க. நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா என்ன? நிச்சயமாக நீ விரும்பியதை இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில தரதான் போறேன். நீ எப்போதுமே நம்பிக்கையோட இரு. சண்டை போடாத உறவுகளை காட்டிலும் எவ்வளோ சண்டை போட்டாலும் மறுபடியும் அதை மறந்துட்டு உன்கிட்ட வந்து பேசக்கூடிய அந்த நல்ல மனம் கொண்ட உறவுகள் கிடைப்பது வரம்தான். நீயே பார்த்துருப்ப, ஒரு சில சொந்தக்காரவங்க இருப்பாங்க, அவர்களுக்குள்ள சண்டையே வராது, எப்பவுமே ஒத்துமையா இருக்கிறது போல வெளியே தெரியும். ஆனால் உன்னை சுற்றி இருக்கிற உறவுகளில் ஒரு சிலர் அடிக்கடி உன்கிட்ட சண்டை போட்டாலும் கூட மறுபடியும் கொஞ்ச நாள்லையே அதை மறந்துட்டு அதை பற்றியே பேசாமல் அதை பற்றியே தெரியாதது போல உன்கிட்ட வந்து நல்லா பேசுவாங்க. அப்படி பேசக்கூடிய மனிதர்களும் நல்ல வரம்தான் என் செல்வமே. சண்டை போட்டால் அதையே மனசில் வச்சுக்கிட்டு அதே வஞ்சக எண்ணத்தோட அலையிறதும் பழி வாங்க நினைக்கிறதும் கூடாது. அப்பப்போ அதை மறந்துட்டு அது நடக்காதது போல அடுத்ததை நோக்கி போய்கிட்டே இருக்கிறது தான் நல்ல மனிதருக்கான அடையாளம். நீ என்னதான் நல்லா பேசினாலும் பழகினாலும் ஒரு சிலருடைய உண்மையான குணம் என்னங்கிறது சில சந்தர்ப்பங்களில் உனக்கு தெரிய வந்துடும். அவங்க ரொம்ப நாளாகவே அவர்களுடைய உண்மையான குணத்தை மறைச்சு வச்சிருப்பாங்க. என்னைக்காவது நீ உதவி கேட்டு போகும்போதும் அல்லது கஷ்டப்படும் போதும் அவங்க உன்னை அலட்சியமாக பேசி நான் இப்படிதாங்கிற உண்மை முகத்தை உனக்கு காட்டி விடுவார்கள் என் செல்வமே. இத்தனை நாளாக எப்படி முகமூடி போட்டு தைரியமாக இருந்தாங்கன்றது உனக்கு தெரியாமல் அவங்க முகத்தை மூடி வச்சிருந்தாங்கன்றது அவர்களுடைய திறமையா அல்லது அதை அறியாமல் இருந்தது உன்னுடைய வெகுளித்தனமா அறியாமையான்னு யோசிச்சு கற்றுக்கோ. யாராக இருந்தாலும் பார்க்கும்போதே இவங்க இப்படின்னு முடிவெடுத்தாம பேசி பழகு. அப்புறம் அவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எதையுமே செய்ய ஆரம்பி.
அடுத்தவங்க விரும்பியபடி நீ பேசணும்னா பொய் தான் பேசணும். அடுத்தவர்கள் விரும்பக்கூடிய விஷயங்களையே நீ செய்யணும்னா அப்படி செய்கிறது போல நடிக்க தான் ஆகணும். யாருக்காகவும் நீ எதையும் பேசவோ நடிக்கவோ வேண்டாம். உன் வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது போல நீ வாழ ஆரம்பி. எப்பவுமே யாரை பற்றியும் இன்னொருத்தர்கிட்ட போய் புறம் பேசாதே. ஒருவரை பற்றி மற்றவரிடம் போய் பேசுவதை விட அவங்க கிட்ட இருக்கிற தப்பை அவங்க கிட்டயே மனம் விட்டு பேச ஆரம்பிச்சினா உனக்குள்ள பல பிரச்சனைகள் வராது. இருக்கிற பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என் செல்வமே. நேரத்துக்கு ஏற்றாற் போல வேஷம் போடவும் அதை வச்சு நாடகமாடவும் தெரியாத உனக்கு வாழ்க்கையில நிறைய துன்பம் வருது. ஆனா பொய் பேசுறவனும் பகல் வேஷம் போடுறவனும் உண்மையிலேயே பாசம் வச்சிருக்கவங்க போல நடிக்கிறவங்களும் நல்லா ஒத்துமையா கூடி கூடி இருக்கிறத பார்க்கும்போது என்னடா இது நினைக்காத. நீ உண்மையா இருக்க, அவங்க பொய்யா நடிக்கிறாங்க. பொய் ஒரு நாள் உண்மையின் முன்பாக தோற்றுதான் போகும். உண்மையாக இருக்கக்கூடிய நீதான் நிச்சயமாக ஜெயிப்பாய். உன்னுடைய பயத்தையும் கவலைகளையும் தயக்கத்தையும் தூக்கி போடு. உன் வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயத்தை நாளைக்கே நான் தொடங்கி வைக்க போறேன். நீ எப்போதும் தைரியமாக துணிந்து நில். உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ நினைச்சதை விட நான் சிறப்பாகவே நிச்சயம் நடத்தி காட்டுவேன்.